அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேன்மேல் வரும். இதன் பொருள், அவா இல்லாதவர்க்கு துன்பமில்லை. அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் ஒழியாமல் மேலும் மேலும் வரும்.
आपूर्यमाणमचलप्रतिष्ठं समुद्रमापः प्रविशन्ति यद्वत् तद्वत् कामायं प्रविशन्ति सर्वे स शान्तिमाप्नोति न कामकामी।
அசைவற்ற நிறை கடலில் ஆறுகள் சென்று அடங்குவது போல் யாரிடத்தில் ஆசைகள் அனைத்தும் சென்று ஒடுங்குகின்றனவோ அவனே சாந்தி அடைகிறான். ஆசை உள்ளவன் சாந்தி அடையான். ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தின் எழுபதாவது ஸ்லோகம்.